Veerappan மகள் வித்யா கடந்த சில ஆண்டுகளாகவே அரசியல் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். முதலில் பாமக, பின்பு பாஜகவில் இருந்த அவர் திடீரென கடந்த ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிருஷ்ணகிரி தொகுதியின் நாதக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். பாஜகவில் இருந்தவரை நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக அறிவித்தது பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்தியது. இதன்பின் நாம் தமிழர் கட்சிக்காக தொடர்ந்து அரசியல் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை சித்தப்பா என்று அழைத்து பலருக்கும் ஆச்சரியம் கொடுத்தார். இந்த நிலையில் கட்சியில் சேர்ந்து ஓராண்டு கூட நிறைவடையாத சூழலில் வித்யாராணிக்கு நாதகவில் முக்கிய பதவி அளிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman நடிகை பாலியல் வன்கொடுமை வழக்கு தொடர்பாக வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜரானார். அப்பொழுது சீமானுடன் தானும் காவல் நிலையத்திற்குள் செல்வேன் என்று வித்யாராணி போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது அவர், ஒரு தனி மனிதனை அரசியல் செய்ய விடாம இப்படி பண்றீங்க, எங்கப்பனை ஒழிச்சீங்க?